ஆரணி அருகே அரசு தொடக்கப் பள்ளியில் காலை சிற்றுண்டி சாப்பிட்ட 13 குழந்தைகள் வாந்தி மயக்கமடைந்த சம்பவம் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. உணவில் பல்லி விழுந்ததாக கூறப்படும் நிலையில் சம்பவத்திற்கான உண்மை பின்னணி என்ன?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள கெங்காபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. அங்கு பயிலும் 25 மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் உணவு சமைத்து வழங்கப்படுகிறது. அதன்படி இன்று காலை வழக்கம் போல உப்புமா சமைத்து வழங்கப்பட்டது. அதை சாப்பிட்டுவிட்டு மாணவ மாணவிகள் வகுப்பறையில் அமர்ந்திருந்தனர். அப்போது திடீரென்று மாணவ மாணவிகள் வாந்தி எடுக்க ஆரம்பித்தனர். 13 பேர் அடுத்தடுத்து வாந்தி எடுத்து மயக்கமடைந்து சுருண்டு விழுந்தனர். அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் உடனடியாக மாணவர்கள் அனைவரையும் மீட்டு அருகிலுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். தகவல் அறிந்து அங்கு வந்த பெற்றோர்கள் பதறிவிட்டனர். இதனையடுத்து முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகு மாணவர்கள் ஆரணி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். அங்கு சிகிச்சைக்கு பிறகு மாணவர்கள் நலமுடன் இருப்பதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். காலை உணவு சாப்பிட்ட பிறகே அவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டதால் கல்வி அலுவலர் தொடக்கப்பள்ளிக்கு விரைந்து ஆய்வு மேற்கொண்டார். கவனக்குறைவாக செயல்பட்ட சமையலர்களிடமும் பள்ளி ஆசிரியர்களிடமும் விசாரணை மேற்கொண்டார். அப்போது உணவில் தவறுதலாக பல்லி விழுந்திருக்கலாம், அதை கவனிக்காமல் சமைத்து மாணவர்களுக்கு பரிமாறியிருக்கலாம் என முதற்கட்டமாக தெரிய வந்துள்ளது. அது தொடர்பாக தொடர் விசாரணை நீடித்து வரும் நிலையில் மாணவர்களும் தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பிலேயே இருக்கிறார்கள். பல்லி விழுந்ததாக கூறப்படும் உணவை சாப்பிட்டு 13 குழந்தைகள் வாந்தி மயக்கமடைந்த சம்பவம் ஆரணியில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது.